சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
ஆப்கானிஸ்தானிலிருந்து படையெடுத்த அகமது கான் அப்தாலியால் பெரும் சீரழிவு ஏற்பட்டது என்று சொன்னீர்கள் தாயே. அந்த மூன்றாம் பானிபட் போரின் விளைவுகள் என்ன? அதன் மூலம் எப்படி ஆங்கிலேயர்கள் கால் கொண்டார்கள்? சிறுவன் சிவா கேட்ட கேள்விக்கு கனத்த மனத்துடன் அந்த நிகழ்வுகளை சொல்லத் தொடங்கினேன். ஈரான் மன்னர் நாதிர் ஷாவின் தளபதியாக இருந்தான் அகமது ஷா துரானி. நாதிர் ஷா இங்கே படையெடுத்த போது அவனும் அதிலிருந்தான். ஆனால் அந்த போர் நாதிர் ஷாவுக்கும் தில்லி முகலாயர்களுக்கும் இடையே ஏற்பட்டது. நாதிர் ஷாவிடமிருந்து கந்தஹாரின் ஆட்சி பொறுப்பு அகமது ஷா துரானிக்கு வந்தது. அவன் மூலம் துரானி வம்சம் தலையெடுத்தது. அந்த அகமது கான் அப்தாலி என்ற அகமது ஷா துரானி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில் இங்கே படையெடுத்து வந்தான். இதுவரை இருந்த படையெடுப்புகளில் இல்லாத ஒரு அம்சம். இப்போது வந்த துரானி மராட்டியர்களின் தன்மையை அறிந்தவன். ஆதலால் மத ரீதியாக எதிர்ப்பு படைகளை ஒருங்கிணைத்ததுதான். ஏற்கனவே தில்லியில் வலுவற்றிருந்த முகலாய பேரரசை பலமுறை தாக்கி லாகூர், காஷ்மீர் உள்ளிட்ட பகுதிகளை ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டில் கைப்பற்றியிருந்தான் துரானி. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் தில்லி நகரம் துரானியால் முழுவதுமாக சூறையாடப்பட்டது. ஆனாலும் மராட்டாக்களுக்கு எதிராக ரோஹில்லாக்கள் அவத் நவாப் ஷுஜாவுத் தௌலா ஆகியோரை மத ரீதியாக திரட்டியிருந்தான் துரானி. ரோஹில்லாக்கள் பஷ்டூன் இனத்தைச் சார்ந்த பரம்பரையினர். மொரதாபாத், பரேலி ஆகியவற்றை மையமாக கொண்டு ரோஹில்கண்ட் பகுதியில் இராணுவ ரீதியாக படைகளோடு செயல்பட்டவர்கள். அவத் நவாபுகள் ஈரானை பூர்வீகமாக கொண்ட பெர்ஷியன் இன மக்கள். ஃபைசாபாத், லக்னோ ஆகியவற்றை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி புரிந்தவர்கள். இவர்களைத்தான் அந்த மூன்றாம் பானிபட் போரின் போது தன் பக்கத்தில் சேர்த்திருந்தான் துரானி. ஆனால் மராட்டியர்களால் அதுபோல மத ரீதியாக ஒன்றிணைந்து படை திரட்ட முடியாமல் போனது.
இந்த முறை மராட்டியர்களுக்கு உதவ ராஜபுத்திரப் படைகளோ சீக்கியப் படைகளோ கொஞ்சம் கூட முன்வரவே இல்லை. அதற்கு காரணம் அவர்களுக்கு மராட்டியர்களுடன் இருந்த முன் விரோதமே என்றார்கள். ராஜபுத்திர பகுதிகளிலும் சீக்கிய பகுதிகளிலும் மராட்டாக்கள் செய்த ஆக்கிரமிப்புகள், கட்டாய வரி வசூலிப்புகள், ஹிந்துக்களாக இருந்தாலும் வரி கட்டாவிட்டால் சிரச்சேதம் என செயல்பட்ட விதம், இப்படி பல காரணங்கள். இதனால் மராட்டாக்கள் அந்த மூன்றாம் பானிபட் போரில் தனித்து விடப்பட்டிருந்தார்கள். பதினெட்டாம் நூற்றாண்டில் நடந்த மிக பெரும் போர் அது. அப்படித்தான் சொல்ல வேண்டும். எத்தனை மனித உயிர்கள், அப்பாவிகள் எத்தனை பேர் அதில் கொல்லப்பட்டார்கள் தெரியுமா? ஒரே நாளில் பல்லாயிரம் மக்கள் இரத்த வெள்ளத்தில் கிடத்தப்பட்ட மிக பெரும் போராகத்தான் அந்த மூன்றாம் பானிபட் போர் என் வரலாற்றில் பதிவானது. இப்படிப்பட்ட கொடூரங்கள் நிகழ்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஏற்கனவே உனக்கு முதல் இரண்டு தாரைன் போர்களைப் பற்றி சொல்லியிருந்தேனே, நினைவிருக்கிறதா? அந்த இரண்டாம் தாரைன் போர், அதுவும் பிருத்விராஜ் சௌஹான் என்ற தன் சொந்த மாப்பிள்ளையை வீழ்த்த மன்னன் ஜெயச்சந்திரன் எப்படி முகம்மது கோரியை வரவேற்று களமமைத்து கொடுத்தானோ, அதுபோல இந்த மூன்றாம் பானிபட் போர் அமைந்திருந்தது. உள்நாட்டுக்காரர்களே அந்த வெளிநாட்டு மன்னனுக்கு தங்கள் நிலத்தின் மக்கள் பெருமளவு மடிவதற்கு களம் அமைத்துக் கொடுத்தார்கள்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனை எத்தனை செக்கிழுத்து வாடினர். தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை, தாக்குகின்ற குண்டினாலே உயிரிழந்தோர் எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.